GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. என்னோட யூடியூப் சேனல் எந்த நண்பரும் பார்க்க மாட்டாங்க, எந்த நண்பரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. 3000 4000 சப்ஸ்கிரைப் வச்சுட்டு நல்லா சம்பாரிச்சு நல்லா வாழ்க்கை சந்தோஷமா இருந்தேன். எந்த கண்ணு பட்டதோ தெரியல, அப்படியே பாத்தீங்கன்னாக்க டோட்டலா 3 சேனலையும் முடக்கிட்டாங்க. இத பாக்குறீங்களே, இந்த ஆயுத பூஜையில ஒரே நேரத்துல 2 இடத்துக்கு நான் போகணும்ட்டு மிகவும் காலையில எழுந்திரிச்சு நேரத்தோட யூனியனுக்கு போய் யூனியன்ல ஒரு வீடியோ எடுத்துட்டு அங்கிருந்து எங்க ஓனர் GMB housing சொசைட்டிக்கு அங்க பைக்ல வந்து அதுக்கப்புறம் இங்க பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணி திரும்ப வந்து சாமி பூஜை போட்டோம். ரொம்ப அற்புதமான நாள். ஆயுத பூஜைங்கிறது மக்களுக்கு மிகவும் தேவையான ஒரு பூஜை. மறுநாள் சரஸ்வதி பூஜை. ஏன்னு கேட்டீங்கன்னா வருடம் ஃபுல்லா நம்ம விவசாய நிலமா இருந்தாலும் சரி, கொத்தனார் தொழில் செய்யற தொழிலாளர்களாலும் சரி, ஏனைய கம்பெனிகள், அதாவது எந்த ஒரு தொழிலையுமே ஆயுதத்துக்கு பூஜை செய்யணும். ஏன்னா நம்ம விவசாயிகளுக்கு பூஜை செய்யறோம் தை மாசத்துல, அப்புறம் தீபாவளி கொண்டாடுறோம், பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறோம். ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு வருடத்திலையும் பல முக்கியமான நிகழ்வுகள் நடக்குது. நம்ம தமிழர்கள் ஆகிய உலக நாடுகள்ல எங்கெங்கெல்லாம் பணியாற்ற தொழிலாளர்கள் இந்த ஆயுதங்களுக்கு பூஜை போட்டு வணங்கி அதுக்கு பழங்கள், ஸ்வீட்டு, சில இடங்கள்ல வந்து பரிசு பொருள் கொடுப்பாங்க, சில இடங்கள்ல வந்து துணிமணி எடுத்து கொடுப்பாங்க. எங்க யூனியன்ல மிகவும் சிறப்பா வருஷம் வருஷம் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் யூனியன் அங்க வந்து பூஜை போட்டு பரிகாரம் பண்ணி நிறைய நண்பர்கள்லாம் வர வச்சு பிரசாதம் கொடுப்பாங்க. இட்லி, தோசை, வடை எல்லாம் வந்து எல்லாருக்கும் பரிமாறுவோம். இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒரு விஷயம். எங்க யூனியனை பத்தி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா 1500 பேரு ப்ரொடக்ஷன் யூனியன்ல உறுப்பினரா இருக்கிறோம். இதுல வந்து ஒரு 19 பேரு தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், மற்ற உறுப்பினர்கள், மேனேஜர்கள் அனைவருமே சிறந்த முறையில இப்ப யூனியன் வந்து செயலாற்றிட்டு வராங்க. இறைவன் என்னை வந்து இன்னும் கொஞ்ச நாள் யூனியன்ல ரிட்டையர்மெண்ட் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் இந்த வருடம் இல்ல அடுத்த வருடத்துல நான் ரிட்டையர்மெண்ட் வாங்கக்கூடிய சூழல். ஏன்னு கேட்டீங்கன்னா கிராமத்துல வீடு கட்டுறதுக்கு படாத பாடுபட்டு எவ்வளவு சிரமப்பட்டேங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதையெல்லாம் வீடியோவில பார்த்து நீங்க யாராவது கமெண்ட் பண்ணுவீங்க, 4 பேருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைச்சுதான் நான் வீடியோ எடுக்கிறேன். அதையும் யாரும் செய்யறது கிடையாது. இதெல்லாம் நான் சொல்லி வலியுறுத்துறதுனால சில நண்பர்கள் என்கிட்ட பேசுறதே கிடையாதுங்க. நான் யூடியூப்ல லட்ச லட்சமா சம்பாதிக்கிறேன்ட்டு.
அதாவது உரலுக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிம்பாங்களே, அதே மாதிரி நிலையில தான் என்னோட வேலை இப்ப வந்து ரொம்ப தரம் தாண்டி போயிடுச்சு. இத பாக்குறீங்களா, இந்த நண்பர் வந்து எனது பல வருட நண்பருங்க. என்ன மாதிரியே நிறைய திறமைகளை வச்சுக்கிட்டு ஒரு பாடகர் ஆகணும்ட்டு பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த யூனியன்ல ஒவ்வொரு விழாவுக்கும் அவர் மைக்கு செட் பண்ணி எடுத்து வந்து ஒரு ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு நல்லா பாடுவாருங்க. அவ்வளவு திறமையான பாடல்களா இருக்கு. ஆனா அந்த பாடல்களை நான் வந்து அப்படியே பதிவு பண்ணி அப்படியே யூடியூப்ல போடுறதுக்கு காப்பிரைட் வந்துருமோன்னு ஒரு பயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பக்தி பாடல்லாம் பாடுறாரு, சின்ன பிஜிஎம் வந்தா கூட காப்பிரைட் வந்து என்னோட சேனல் முடக்கப்பட்டிருக்கு. அதனால தாங்க இவரு பாடுறத வந்து முழுமையா என்னால வீடியோ எடுக்க முடியல. அவர்கிட்ட நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாட வேணானே, நீங்க தனியா உட்கார்ந்து பாடுறதுக்கு சொல்லுங்க, நான் உங்களை வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்றேன். ஆனால் எங்க யூனியன்லயே எங்க நபர்களே எங்க நண்பர்களே அவர் பாடுறத ஒரு 10 பேர் உட்கார்ந்து பார்க்கலாம், 10 பேர் உட்கார்ந்து கேட்கலாம், அல்லது அவர் பாடி முடிஞ்சோடனே கைத்தட்டலாம். இது கூட இல்லாத அளவுக்கு நம்ம யூனியன் நண்பர்கள் இருக்காங்களே அப்படிங்கிறது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. தலைவர், செயலாளர், பொருளாளர், மற்ற கமிட்டி உறுப்பினர்லாம் அவரு பாடுறதுக்கு வாய்ப்பு தராங்க, நேரம் தராங்க. ஆனா அதை கேட்கறதுக்கு நம்ம உறுப்பினர்களுக்கு நேரம் பத்தல. ஒரு அசால்ட்டு, அவர் பாட்டிலே பாடிட்டு போகட்டுமே அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் நானும் பல நேரங்கள்ல அவமானப்பட்டிருக்கேன். எங்க யூனியன்ல செகண்ட் சண்டே சில மீட்டிங் நடக்கும் இல்லைங்களா, எல்லா யூனியன் நடக்கிற மாதிரி எங்க யூனியன்ல நடக்கும். பல தகவல்களை பல விஷயங்களை நான் எடுத்து பேசும்போது நான் பேசினா யாரும் கை தட்ட மாட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் பேசுவாங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க. அதுல எதுவுமே உருப்படியான விஷயம் இருக்காது. அப்படிதான் வந்து அரசியல்லயே உருவாயிடுச்சு. நல்ல விஷயங்களை சொன்னாக்கா யாரும் கேட்கறது கிடையாது, கெட்ட விஷயங்களை சொன்னா எல்லாரும் கேட்பாங்க. எனது நண்பர் அண்ணன் ரொம்ப மெய்சிலிருக்க பாடினாருங்க. மெய்சிலிருக்க எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகள் வரல. இத்தனை திறமைகளை வச்சுக்கிட்டு இத்தனை வருடமா ப்ரொடக்ஷன் யூனியன்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டாவும் என்கிட்ட ஒர்க் பண்ணிருக்காரு. நான் சீப்பா ஒர்க் பண்ணும்போது. அப்புறம் இப்போ வந்து டிவி சீரியல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல மனிதர்களுக்கு 4 பேர் உதவி பண்ணுங்க, பணம் காசு இல்லைங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா யூனியனுக்கும் ப்ரொடக்ஷன் யூனியன் வந்து முன்னோடியா வளர்ந்து மிகப்பெரிய பேர் பெற்றுட்டு இருக்கு. ஆனா இந்த பூஜைக்கு கூட எங்க யூனியன் நண்பர்கள் சுமார் ஒரு 25 பேர் 30 பேர் தாங்க வந்திருந்தாங்க. அதை நான் ஷார்ட்ஸ்ல போட்டா நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஆனா இதையே வலியுறுத்தி சொல்றேன்னா, இந்த ப்ரொடக்ஷன் யூனியனுங்கிறது நம்ம தாய் வீடு மாதிரி. தாய் தான். எனக்கெல்லாம் நிறைய அனுபவங்களை நான் சொல்லிட்டு வரேன் ப்ரொடக்ஷன் யூனியனை பற்றி. அப்படிப்பட்ட யூனியனை மதிச்சு ஒரு நாள் ஒரு மணி நேரம் செகண்ட் சண்டேக்கு வந்து அந்த முத்திரையை குத்தி 10 நண்பர்களை பார்த்து கை கொடுத்து பேசி போகிறது அவ்வளவு சந்தோஷமான விஷயம். இனி வரும் காலங்கள்லயாவது நண்பர்களே, இந்த ப்ரொடக்ஷன் யூனியனோட மதிப்பு மரியாதைய, அன்பை, அனுசரிப்ப, செகண்ட் சண்டே மீட்டிங்கைய, மூத்த உறுப்பினர்களை எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு எப்படி யூனியனுக்கு வர போறீங்களோங்கிறது எனக்கு புரியல. இனி வரும் காலங்கள்ல ஒவ்வொரு மனிதர்களும் இப்படிப்பட்ட திறமையான நண்பர்கள் என்ன மாதிரி யூடியூப் மூலமா ஏதாவது சாதிக்கணும், என்னோட திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் இப்படிப்பட்ட காணொலிகள்லாம் நான் போடுறேன். தயவு செய்த நண்பர்களே, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நான் வந்து நடிகரை உருவாக்கியிருக்கேன், இயக்குனரை உருவாக்கியிருக்கிறேன், காமெடியனை உருவாக்கியிருக்கேன், ஃபைட்டரை உருவாக்கியிருக்கேன். என்னால பல டெக்னீஷியன் வந்து வாழ்ந்து வளர்ந்து பெரிய ஆளாகி இன்னைக்கு காணாம போயிட்டாங்க. ஆனா என்ன உருவாக்க இந்த 1500 டெக்னீஷியன் திரைப்பட உதவி நிர்வாக ஊழியர்கள் நினைச்சா ஒரு நொடியில என்னோட சேனலை வைரல் ஆக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். திறமைக்கு மதிப்பு கொடுங்க. உங்ககிட்ட இல்லாத திறமைகள் மற்றவங்கள்ட்ட இருக்கும்போது அதை பயன்படுத்தி அதை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டியது இந்த 1500 உறுப்பினர்களுக்கும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அண்ணன் அவர்கள் பாடுற பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை நின்னு கூட உட்கார்ந்து கூட திரும்பி கூட பார்க்காத மனிதர்களை பார்த்து எனக்கு பயங்கரமா கோவம் வரும். அதே மாதிரி செகண்ட் சண்டே மீட்டிங் நடக்கும்போது கீழே ஒரு 50 பேர் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா மேல தலைவர் செயலாளர் தரமான கருத்துக்களை, தரமான வார்த்தைகளை, நிகழ்வுகளை சொல்லி பேசுறாங்க. அதையும் வந்து கேட்கறது இல்ல, அது மாதிரி நடக்கிறது இல்ல. அரசியல்லையும் அப்படித்தானே நடந்துகிட்டு இருக்கு. தொண்டன் ஒரு பக்கம் செவரேறி குதிச்சுக்கிட்டு இருக்கான், தலைவன் ஒரு பக்கம் கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரிதான் எங்க அண்ணன் வந்து திறமையான நண்பர். அவர் பாடி மைக்கு வாங்கி அதுக்கு ஸ்பீக்கர் வாங்கி பேட்டரி போட்டு கடுமையா பாடுறாரு. தயவு செய்து நண்பர்களே, GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க. எங்க GMB housing சொசைட்டில சாமி கும்பிட்டதையும் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆயுத பூஜை திருநாளை மிகவும் சிறப்போடு சீரோடு செய்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நன்றியுடன் GMB Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தா.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.